வஞ்சகமும் இரட்டை வேடமும் நாளாந்தர வேலைகளையும் மக்கள், அறிவு சார்ந்த மக்கள் வந்து அறிவார்கள். இவர்கள் ஊழல்லையும் சலித்தவர்கள் கிடையாது. கள்ளமிட்டாயை கூட கடந்த ஆட்சியில் விட்டது கிடையாது. எங்கள் மகாராஷ்டிராவில் பங்கஞ்சம் முண்டா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி வந்து பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கக்கூடியதுலையும் கூட என்ன செய்தாங்க, பல முந்நூறு கோடி கிட்ட ஊழல் செய்தாங்க. இவர்களுடைய ஊழலுடைய பட்டியல் ரஃபே ரஃபேல் ஊழலாகட்டும், இன்றும் பல சாதனங்களாகட்டும், பல இதுகளில் ஊழல் செய்திருக்காங்க. ஆனால் சரியான முறையில் சிக்காமல் அதுலேருந்து என்ன செய்வாங்க, அந்த சூழ்ச்சி சூதெல்லாம் பண்ணி பல பேரை பாக்கெட்டில் வைத்திருக்கிறதுனால தப்பி விடுவார்கள். நிலக்கரி ஊழலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. நிலக்கரி ஊழலை வந்து இமாலய ஊழல் நடந்ததுலேயே ம மிகப்பெரிய ஊழல். இந்த ஊழல் இந்த நிலக்கரியை வந்து ஒப்பந்தம் வந்து இந்தோனேசியா நாட்டில் போடுறாங்க ரெண்டாயிரத்தி பதினா பதினாலு அதிமுக ஆட்சியில். இங்கே அதிமுக ஆட்சி நடக்குது. மத்தியில் இந்த கயவர்கள் வந்து வந்துட்டாங்க. அந்த ஒப்பந்தம் போடச்சில அந்த நிலக்கரி வந்து தரம் தாழ்ந்து ரொம்ப மட்டகரமான நிலக்கரியை வந்து அங் இங்கே வந்து கொண்டு வர்றாங்க. ஒப்பந்தம் போட்டது நல்ல பொருள் தான், கொண்டு வரச்சில ஏமாத்திரலாம்ல. அப்போ வந்து கொண்டு வந்த பொருளும் எப்படின்னா தரம் தாழ்ந்த ஒரு நிலக்கரி நிலக்கரியை அங்கே கொண்டு வராங்க. அந்த ஒப்பந்தம் போடுவதற்கு யாருன்னு கேட்டால் இவங்க ரெடி பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த அதானி அதானியுடைய வகைரார்கள்ட்ட தான் அந்த அதை அவர்கிட்ட தான் அந்த ஒப்பந்தத்தை கொடுக்குறாங்க. கொடுத்ததும் இப்போ அவர் என்ன மாதிரி அந்த இது செய்கிறார் என்றால், அதாவது வந்து ஒரு ஒரு டன்னுடைய விலை என்னன்னு கேட்டால் இந்திய மதிப்புக்கு ஏழாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா, எட்டாயிரம் ரூபான்னு வச்சுக்கிறோங்க. இவர் வந்து என்ன செய்கிறாருன்னு கேட்டோன்னா அதை வந்து இங்கே கொண்டு வர்றார். ஏழாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபா தமிழகத்துக்கு கொடுக்குறாரு. சாரி, இதை வந்து திருத்திக்கிறங்க. அதாவது கொண்டு வந்த ஒரு டன்னுடைய பணம் எவ்வளோன்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி முந்நூறு. இங்கே வந்து கொடுக்கக்கூடியது எவ்வளோன்னு கேட்டால் ரெண்டு ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது. ஏறக்குறைய வந்து மூணு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகம். எட்டாயிரம் ரூபான்னு வச்சுக்கிறோங்க. இது வந்து ரெண்டாயிரம் ரூபான்னு வச்சுக்கிறோங்க. அப்போ நாலு ஆறு எட்டு மூணு மடங்கு மூணு மடங்கு லாபம் வைத்து ஒரு நாட்டுக்கு விசுவாசமாக இருக்கக்கூடியவன் வந்து ஒரு துரோகமான முறையில் ப பணத்தாசை பிடித்து விற்பனை செய்து உறுதி செய்யப்பட்டிருக்குது. இது வந்து இங்கே வந்து கொடுத்துட்டாங்க. இந்த நில நிலக்கரியை ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு வாங்கி ஏழாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதுக்கு என்ன செய்திருக்காங்க, கள்ளத்தனமான முறையில் கள்ளக்கணக்கு காட்டி, கள்ளக்கணக்கு எப்படி காட்டியிருக்கிறார்கள் என்றால், நாங்கள் கப்பல் வழியாக அப்படி சீனா வழியாக வந்தது, அப்போ அர அந்த வழியாக வந்தது, சின்ன பிள்ளைங்க கணக்கு காட்டுவாங்கல்ல, ஸ்கூல் போயிட்டு வந்து நான் அங்கே விழுந்துட்டேன் இங்கே விழுந்துட்டேன்னு சொன்ன மாதிரி சில்லறத்தனமான முறையில் கணக்கை காட்டியிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் உறுதி செய்யப்பட்டு அதில் எழுதியிருக்காங்க. கொண்டு வந்து ஏழாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபாய்க்கு என்ன செஞ்சுட்டான் விற்ற தரம் தரந்தாழ்ந்த ஒரு நிலக்கரி, தரம் தாழ்ந்த மட்டகரமான ஒரு பொருளை வந்து என்ன செஞ்சிருக்கான், கொண்டு வந்திருக்கான். அதனால காற்று மாசு அடைஞ்சிருக்கு. நல்லா கவனமா கேட்டுக்கிறீங்க. இவன் கொண்டு வந்த நிலக்கரி வந்து தரம் தாழ்ந்ததா இருக்கிறதுனால அதுல இருந்துதான் சில சமாச்சாரங்கள் செய்யறான். கரண்ட் சப்ளை அதுல வந்து என்ன ஆகுதுன்னு கேட்டால், தரம் தாழ்ந்த கரியினால காற்றுல போய் அது கலந்துரும். குவாலிட்டிக்கு வந்து ஒரு கம்மியான முறையில கொடுத்தனா காற்றில் வந்து மாசு கலந்துரும். மாசு கலந்தா சுவாசிக்கச்சுல என்ன ஆகும், கெட்ட காற்று உள்ள போறதுனால மரணத்தை தழுவி இருக்கிறார்கள் என்று ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்துருக்கான் இவன் இந்த இந்த கயவர்கள் செய்த வேலையினால. இதனால வந்து பலியானவர்கள் எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட ஆண்டுக்கு இருபது லட்சம் பேர். இவனால மட்டும் இல்லை, இவன் கொண்டு வந்த பொருளால இயற்கையாகவும் சாவுவாங்க இவன் அப்படின்னு ஆய்வு பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்ப ஆராய்ச்சி பண்ணி நிறுவனங்கள் வெளியிட்டு இருக்கிறது. இவன் கொண்டு வந்த அந்த சித்து விளையாட்டுனால இப்படி பண்ணி ஏமாத்தி கொண்டு வந்திருக்கான். குறைந்த க கலோரி, அவன் கொண்ட கலோரி அப்படின்னு கேட்டால் ரொம்ப குறைந்தது, மட்டகரமான ஒரு பொருளை வந்து கொண்டு வந்திருக்கான். இருபத்தி ரெண்டு முறை வந்து என்ன செஞ்சிருக்கான், கப்பல் பயணத்துல கொண்டு வந்திருக்கான். கொண்டு வந்து கோடிக்கணக்கான ரூபாயை இமாலய ஊழலை வந்து சேர்ந்திருக்கிறான். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து அவன் எப்படிலாம் சொல்லியிருக்கான்னா, நான் சீனா வழியா வந்திருக்கிறேன், சீனா வழியா வரச்சுல சதுரடி கிலோமீட்டர் அதிகமா இருக்குது, அதனாலதான் உங்களுக்கு வந்து என்ன செஞ்சிருக்கான், நான் பைசா இப்படி போட்டிருக்கேன்னு கள்ளக்கணக்கை வந்து என்ன செஞ்சிருக்கான், அதை சமன் செய்யறதுக்காக இந்த மாதிரி ஒரு பித்தலாட்டத்தை செய்திருக்கிறான் என்று சொல்லி முன்னாள் வெளித்துறை அமைச்சர் அறிவிச்சிருக்கிறார். இது வந்து அவங்க தான் அறிவிச்சு வெளியே வந்து என்ன செஞ்சிருக்காங்க, சியாம் சரண் என்று வந்து இதை வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த ஊழல் வந்து இவ இனிமே வராது, இனிமே என்ன மாதிரி மூடி மறைக்குவாங்க, என்ன மாதிரி செய்வாங்கங்கிறது தெரியாது. இந்த மாதிரி மிகப்பெரிய ஊழல் வந்து பல லட்சக்கணக்கான கோடி, கிட்டத்தட்ட இருபது லட்சம்லாம் என்று சொல்றாங்க, பல லட்சக்கணக்கான கோடியை அதில் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த வியாபாரத்தை மூலதனமாக காட்டி அள்ளி இருக்கிறார்கள் இந்த பாஜகவை சேர்ந்த கயவர்கள். அந்த மாதிரி ஒரு பெரிய இதை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் பண்ணாலும் அது மட்டும் செய்யாம ஏற்கனவே நிறைய சித்துலாட்டு பண்ணியிருக்கான். இந்தியா பூரா வந்து சொந்தமாக கேட்டு.